Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வந்து நம்ம லட்சுமிக்கு உகந்ததுங்க. அப்போ வந்து நீங்கள் கல்லுப்பில் திருஷ்டி சுற்றுறது அப்படிங்கிறது லட்சுமிக்கு பிடிக்காதுங்க. அதனால் அப்படி பண்ணிட வேண்டாம், அது வெள்ளிக்கிழமை மட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லுப்பை கொண்டு வீடு துடைக்கிறதுங்கிறது வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்யக்கூடாது. லட்சுமி வந்து வீட்டில் தங்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கொடிய கடன் தொல்லை, கடனில் வந்து நாங்கள் ரொம்பவே கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறவங்க யோக நரசிம்மரை நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. அப்புறம் வந்து கடன் தொல்லை தாங்க ரொம்ப இல்லை கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்க லட்சுமி நரசிம்மரை நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து லட்சுமி நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்க, நமக்கு கடன் தொல்லையும் சரியாயிரும். இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முழுசாக வீடியோ, எந்த வீடியோவாக இருந்தாலும் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குன்னு நம்புகிறேன். Thank you. Thank you for your வாட்சிங்.